எங்களுக்கு தெரியணும், ஆடு மேய்க்கிறது அல்லது மேய்ப்பனாக செயல்படுவது என்றது அவைகளுக்கு பொறுப்புகள் இருக்கு. வெளியில இருந்து பார்த்தா மேனோடு திரிகிற மாதிரி தான் இருக்கு. ஆட்டோட ஒரு நாள் வேணும்னா போய் பாருங்க. இரவிரவை மலைக்கையும் பறிக்கையும் மலைகள்லையும் மரங்களுக்களையும் படுத்து பார்த்தா தான் தெரியும். நாங்கள் காரில் போய்க்கையோ மோட்டர் சைக்கிளோ சைக்கிளில் போய்க்கையோ ஆடவன் ஆட்டை குறுக்கால கொண்டு போகிறான்னு ஏசி கொண்டு போவோமே ஒழிய அவங்கள மாதிரி வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அவனுடைய வேலை எப்படி இருக்குன்னு. ஆனால் மேய்ப்பனுக்கு ஒழுங்குகள், விதிகள், முறைகள் இருக்கிறது, அவருக்கு என்னென்ன கடமைகள் இருக்கிறது. நாங்கள் முதலாவது நாங்கள் பார்க்குறோம், அந்த ஆடுகளை ஒரு பத்திரமா தங்குமிட ஏற்பாடுகள் செய்யும். அந்த தங்குமிட ஏற்பாடு பாதுகாப்பானதாக இருக்கணும். அதில் வந்து எல்லாம் அடைச்சிருக்கணும். நிம்மதியாக ஆடுகள் தூங்கத்தக்கதாக இருக்கணும். அதே மாதிரி அந்த இடங்கள்ல வந்து ஆடுகள் நெரிசல் உண்டாகக்கூடாது. நேற்றெல்லாம் தலைப்புச் செய்திகள் பார்த்திருப்பீங்க, கூட்டங்களுக்கு போய் நெரிசல்ல ஆட்கள் மறிச்சிருக்கிறாங்க. இப்போ ஆடுகள் தங்குற கூடாரத்தில் ஆடுகளுக்கு என்ன இருக்கக்கூடாது? நெரிசல். நாங்கள் ஒரு சின்ன இடத்துக்குள்ள 50-100 ஆட்டை அடைச்சால் அதுகள் பாவங்கள் தானே. அப்போ மேய்ப்பனுக்கு தெரியணும், அந்த இடைவெளிகளை விஸ்தாரமாக்கி ஆடுகளுக்கு தூங்குவதற்கான ஒழுங்குகளை செய்யணும். நல்ல காற்றோட்டம் இருக்கணும், சுத்தமான காற்றோட்டம் இருக்கணும். அதிக காற்றும் வந்து அவர்களை படுக்க விடாமல் தூங்க விடாமல் தொந்தரவுப்படுத்தக்கூடாது. அதே போல் நாங்கள் பார்க்கணும், படுக்கிறதுக்கு நல்ல நிலம், வெறும் கல் முள்ளுகளுக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி சுற்றி வர பலகை அடைச்சி விடலாமா? நிலம் எல்லாம் லெவல் பண்ணி வைக்கோல் எல்லாம் போட்டு அதுகளெல்லாம் வடிவாக அழகாக தூங்கத்தக்கதாக படுக்கை செட் பண்ண வேணும். உணவு தண்ணி கொடுக்கணும், அதுக்கு நேரத்துக்கு நேரம் உணவு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும். என்னது ஓநாய் வராமல் அல்லது கரடிகளோ அல்லது மிருகங்களோ வந்து இந்த மந்தைகளை சிதறடிக்காமல் சாப்பிட்டு விடாதபடி விழித்திருக்கணும், பாதுகாக்க வேணும். அதே போல தான் நாங்கள் பார்க்கின்ற காரியம், அந்த இடத்துல வந்து சேறாக ஈரப்பதனாக இருக்கக்கூடாது. நல்ல காற்றோட்டமும் சூரிய வெளிச்சமும் பட்டு காய வேணும் நிலம். அவைகளை எல்லாவற்றையும் மேய்ப்பன் கவனிக்க வேணும். அப்போ நாங்கள் நினைக்கிற மாதிரி மேய்ப்பன் வந்து சும்மா மேய்மேன்னு போறவர் கிடையாது. அவருக்கு அங்கே வேலை, உண்மையான மேய்ப்பனுக்கு வேலை இருக்கு. இயேசு கிறிஸ்து கள்ள மேய்ப்பனை பற்றி சொல்லியிருக்கிறார், வேற கதை. ஆனால் நாங்கள் மெய்யான மேய்ப்பனுடைய காரியங்களை குறித்து நாங்கள் கவனிக்கிறோம். அதே போல மோசேயினுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் மோசே ஆடுகளுக்கு பின்னுக்கு திரிஞ்ச எத்ரோ அவருடைய மாமனார் வீட்டில் அவர் அங்கே தங்கி இருக்கிறார். அந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் அந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அனுபவத்துக்கு பிறகு மோசேயை ஆண்டவர் அழைக்கிறார். அப்ப ஆடுகளுக்கு ஒழுங்கான தீவனம் கொடுக்கணும், காற்றோட்டம், சூரிய ஒளி, டென்ட்டுகள் எல்லாம் அடித்து டிப்டாப்பாக இருக்கும். லட்சக்கணக்கான மக்களை நடத்தின ஒரு வெற்றிகரமான ஊழியன். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். மோசேயினுடைய பாரம், அவனுடைய கடமைகள், மோசேயை ஏன் ஆண்டவர் அந்த ஆடுகளுக்கு பின்னுக்கு, அரண்மனையில இருந்த மோசேயை ஆடுகளுக்கு பின்னுக்கு 40 வருஷம் செலவழித்த பிறகு எடுத்து பயன்படுத்துகிறார் என்றால், லட்சக்கணக்கான ஜனங்களை நாங்கள் விலாசமா நினைக்கலாம், வெளியில இருந்து பெருமையா நினைக்கலாம். லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு அவர் தலைவராக இருந்தார், நடத்தினார். ஆனால் அந்த ஜனங்களுக்கு குடும்பங்கள், உறவுகள், டென்ட்டுகள், இடைவெளிகள், மலஜல ஜாதிகளுக்கு போற காரியங்கள், சிறுநீர் கழிக்க வேணும், தண்ணி கொண்டு வர வேணும், சொறி சிரங்கு வரக்கூடாது, எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கு. ஆடுகளுக்கு எப்படி நசல் கொண்ட ஆடுகள் என்றால் வருத்தங்கள், சொறிகடிகள் வராமல் பார்க்கிறதோ கவனிக்கிறதோ, அதை போல நாங்கள் பார்க்கிறோம். கரிசனையோட ஒவ்வொரு மக்களுடைய கம்ஃபர்டபுள், சௌகரியமான வாழ்க்கையிலையும் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். மேய்ப்பனாக இருக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதே போல ஒரு சபையினுடைய மேய்ப்பனாக, பாஸ்டராக ஒருவர் இருப்பாராக இருந்தால் ஒவ்வொரு குடும்பங்களுடைய காரியங்களிலும் பாஸ்டருக்கு அக்கறை இருக்கும். நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, ஆரோக்கியம் எப்படி இருக்கு, குடும்பம் எப்படி இருக்கு, பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், படிக்கிறார்களா, குழப்படி செய்கிறார்களா, அல்லது ஜபிக்கிறார்களா, வேதம் படிக்கிறார்களா, ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்வதிலே கவனம் செலுத்துகிறார்கள் என்ற பாரம், அக்கறை இருக்க வேண்டும். எனக்கு உங்களை குறித்து உங்களுடைய பிள்ளைகள் சர்ச்சுக்கு வராமல் விடுகின்ற சூழ்நிலைகளில் ஒவ்வொரு நாளும் நான் வேதனைப்படுவேன். ஒரு ஆள் வராமல் விட்டு ஒரு சபைக்கு போனால் ஒரு கவலையும் இல்லை, அது வேற கதை. ஆனால் வராமல் நின்றால், வேத வியாதி பலவீனம் என்னென்றால் நின்றால் மனசில் ஒரு பாரமும் கவலையும் இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், வாசிப்போம். சங்கீதம் 77:20 கவனிப்போம்.
மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் தமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழிநடத்தினேன்.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், மோசே ஆரோன் என்பவர்களின் கையால்.
நடத்தினது யார்? நம்முடைய தேவன். உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்தினீர். அது கர்த்தர். ஆண்டவர் யாரை கொண்டு செய்தார்? மோசேயையும் ஆரோனையும் கொண்டு. இன்றைக்கு நானும் நீங்களும் இன்றைக்கு மேய்ப்பர்கள், ஊழியர்கள் தவறாக நினைக்கக்கூடாது. நான் தான் சபையை நடத்துகிறேன், நான் தான் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறேன், நான் தான் இந்த சபைக்கு பொறுப்பாக இருக்கிறேன்னு நினைக்க முடியாது. சபையை நடத்துறது தேவன். ஆனால் மோசேயும் ஆரோனையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஆட்டு மந்தையைப் போல நடத்தினீர். நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், தேவனுடைய சபையை தேவன் தான் நடத்த வேண்டும். மனுஷன் நடத்த போனால் ஆயிரம் பேர், அது எங்கிட்ட குடும்ப பிரச்சனை, சண்டை, ஊர் பிரச்சனை, நாட்டு பிரச்சனை மாதிரி நான் சொல்லி நான் பொலிட்டிஷ் அரசியலாக போகணும். தேவன் தான் நடத்துவோம். அதனால ஊழியம் செய்கிற நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் அந்த பயபக்தியோட ஊழியம் செய்வோம். யார் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்? தேவன். மோசேயை ஆரோனை அழைத்தது போல உங்களுக்கு ஆண்டவர் அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார். அந்த ஊழியங்களை பாரத்தோடு கரிசனையோடு செய்கிறதற்கு. ஏன்? அது தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய நோக்கம். அதை செய்து முடிப்பதற்காக மாத்திரம்தான் நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ 2025ஆம் ஆண்டு நாங்கள் எல்லாரும் உயிரோடு இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கான ஆண்டவர் தந்த காலம் வரை அந்த ஊழியத்தை செய்கிறோம். அதுக்கு பிறகு யார் செய்யணுமோ ஆண்டவர் அறிவார். இதுதான் அந்த விஷயம். அந்த கிடைத்த சந்தர்ப்பங்களில் இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு நாங்கள் ஊழியங்களை செய்கிறதில் கவனம் செலுத்த வேண்டும். வாசிப்போம் யாத்திராகமம் 3:1.
மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான்.
அப்போ மோசே அரண்மனையில எல்லாம் படித்தார். எகிப்து அரண்மனையில எல்லாம் பெரிய ஆள், எல்லாம் ராஜாவுக்கு சமன், ராஜா விட்டு பிள்ளை வந்துட்டார். ஆண்டவர் எங்க வச்சு பிடிக்கிறார் என்றால் ஆடுகளை மேய்க்கின்ற காரியம். கவனமாக ஆடுகளுக்கு மருந்து போட்டு தண்ணி கொடுத்து ஊரில் என்ன செய்யறது, வேப்பெண்ணெய் எல்லாம் பறக்கிறது. நாங்கள் நாடெல்லாம் பிடிச்சி பருக்கி இருக்கிறேன். வேப்பெண்ணெய் என்ன எல்லாம் வருத்தங்கள் வந்தால் ஓகே. அப்போ இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஒவ்வொரு ஆடுகள்லையும் அக்கறை இருக்க வேண்டும். இவ்வளவு லட்சம் ஜனங்களை எப்படி அவர்கள் அதை கையாள்வது? அதுக்கு ஆண்டவர் ஒழுங்கு முறைகளை சொல்லி இருக்கிறார். எப்படி அவர்கள் தங்களுடைய இயற்கை கடன்களை கழிக்க வேண்டும் என்று கூட ஆண்டவர் கிளீனாக சொல்லி கொடுத்திருக்கிறார். சௌபர், கிளீன், சுகாதாரம் எல்லாத்திலையும் ஆண்டவர் கவனம் செலுத்தி இருக்கிறார்.
அப்ப இந்த ஆடுகளை நடத்தின இந்த மோசேயை தான் ஆண்டவர் எடுத்து பெரிய சாம்ராஜ்யத்துக்கு தலைவனாக பயன்படுத்தினார் என்கின்ற காரியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் நாங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற காரியம், எங்களுக்கு ஆண்டவர் இருக்கின்ற ஒரு அனுபவத்தை எப்படி தேவராஜ்யத்துக்கு பயன்படுத்துவது என்பதிலே ஆண்டவர் இந்த இடத்திலே கவனம் செலுத்தினார் என்பதை நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். கவனிப்போம். யாத்திராகமம் 3:7-8.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
ஆண்டவர் ஜனங்களுடைய ஜெபத்தை கேட்டு, ஆண்டவர் அங்கே வேதனைகளை அறிந்து கூக்குரலை கேட்டு ஆண்டவர் அங்கே கவனம் செலுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலை ஆக்கவும். அவங்க கூப்பிடுறாங்க, கதறாங்க, கத்துறாங்க, அழுகுறாங்க, எங்களை போட்டு இவங்க துன்பப்படுத்துறாங்க, எங்களுக்கு ஒரு விடுதலை இல்லையா, ஒரு ஆறுதல் கிடைக்காதாண்டு கடவுளை பார்த்து கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு ஆண்டவர் மறந்துட்டாங்க. ஒரு ஜீவனுள்ள தெய்வம் இல்லையா, ஒரு கடவுள் இல்லையா, எங்களை மீட்க ஒரு பெரிய சக்தி இல்லையா கூப்பிடுறாங்க. அந்த சத்தம் அவருக்கு கேட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவர்களை அந்தந்த தேசத்தில் இருந்து நீக்கி, அப்ப ஆண்டவர் அந்த தேசத்தில் இருந்து நீக்கி, எங்க எகிப்தில இருந்து ஆண்டவர் வெளியில கொண்டு வர வேணும், நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற காரியங்களை கவனிங்க. முதலாவது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு விடுதலை தர விரும்பினார். விடுதலை தர விரும்பினால் அவர்கள் என்னத்தை விட்டுட்டு வர வேணும்? எகிப்தை விட்டுட்டு வர வேணும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாங்கள் எகிப்தையும் விட மாட்டோம், கர்த்தரும் வேணும் என்று சொன்னா ஒன்றும் நடக்காது. விட்டுட்டு வரவோம். குடும்பம், சொந்தம், பந்தம், ஒன்றையும் கட்டி பிடிச்சு கொண்டிருந்தோம் கர்த்தரும் வேணும்னு இருக்கக்கூடாது. யார் எந்த மனுஷன் ஜீவனுள்ள தேவன் என்றால் அவர் சொல்றதை தான் செய்வோம். எங்களுடைய பாரம்பரியங்கள், கலாச்சாரங்கள் என்று கட்டுப்பிடிச்சு கொண்டிருக்க முடியாது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், எனக்கு விடுதலை வேண்டும் என்று கூப்பிடுகிறேன். ஆண்டவர் விடுதலை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் நாங்கள் எங்களுடைய பாரம்பரியங்களை கட்டுப்பிடித்துக் கொண்டிருக்கிறோம், விடுதலை கிடைக்காது.
ஆண்டவர் எகிப்திலே இருந்து நீ முழுதாய் வந்தால் மாத்திரம்தான் மெய்யான விடுதலையை அனுபவிக்க முடியும் என்று ஆண்டவர் கற்பித்துக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் பிளான் பண்ணினால் பாலும் தேனும் ஓடுகிற கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை நிச்சயமாய் நமக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். மறக்கக்கூடாது. ஆண்டவர் தெளிவாக ஒரு பிளான் வச்சிருப்பார். எங்களை கொண்டு எங்க விடுறது? நடு ரோட்டில் விடுறது தேவன் கிடையாது. அதனால ஆண்டவர் ஒரு பிளான் வச்சிருக்கிறார். நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்க, ஆடுகளுக்கு தங்குறதுக்கு இடம் வேணும் என்றால் இட வசதி வைக்கோலெல்லாம் போட்டு நிலமெல்லாம் காஞ்சிருக்கோணும், காற்று வர வேணும், சூரிய ஒளி வர வேணும். ஆடுகளை மேய்க்கிறவனுக்கு தெரியும். அதே போல நலமும் விசாலமுமான தேசத்தில், நலம் என்றால் ஒரு ஊரில் போய் இருந்தால் சொல்லுவாங்க, நல்லா காத்தடிக்குது, நல்லா சுவாசிக்க நல்லா இருக்குது, எட்டு முட்டை இருக்குது, நித்திர கொள்ள முடியலைன்னு சொல்லக்கூடாது. அப்ப இப்படியே ஃப்ரீயா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். எங்க வெள்ளமையா தட்டுவோம். யார் இறங்கினது? ஆண்டவர் இறங்கினார். மறக்கக்கூடாது. மோசே ஆரோனை கொண்டு ஆண்டவர் செய்தது அதெல்லாம் சரி, அவங்களுடைய கையை கொண்டுதான் செய்தார். ஆனால் யார் இறங்கி வந்தது எனக்காகவும் உங்களுக்காகவும்? தேவன் இறங்கி வந்தார். அப்படிப்பட்டவர் நம்முடைய தேவன். எங்களுக்காக அவர் இறங்கி வந்தார். மறக்கக்கூடாது. இந்த Luzern பட்டணத்திலே அல்லது சுவிஸ் தேசத்திலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஜனங்கள் அழுது கொண்டிருப்பார்கள். எங்களை விடுவிக்க ஒரு கடவுள் இல்லையா? எங்களுக்கு இரக்கம் செய்ய ஒரு கடவுள் இல்லையா? அவங்களுக்காக ஆண்டவர் தான் இறங்கி வாரார். ஆனால் என்னையும் உங்களையும் இந்த சபையையும் இந்த ஊழியங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். ஆமென், ஆமென். இப்ப நானும் நீங்களும் செய்கின்ற ஊழியங்கள்ல இன்னும் உற்சாகமாய், இன்னும் இந்த சத்தியத்தின்படி இன்னும் நாங்கள் இதை அறிந்து கற்றுக்கொண்டவர்களாய் ஒரு பொறுப்புணர்வோடு நாங்கள் இந்த ஊழியங்களை செய்ய வேண்டும். என்றால் ஆரோன் மோசே ஆரோனுடைய காலத்துல அவங்க பயன்படுத்தப்பட்டாங்க. சூப்பர். எங்களுடைய காலத்துல நாங்கள் பயன்படுத்தப்பட எங்களை முழுமையாய் விட்டு கொடுக்கணும். இன்னும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கண்ணீரோடு வேதனையோடு இந்த பட்டணத்தில் இருக்கிறார்கள். நித்தியமான தேவனை தேடுகிறார்கள். தேவன் இறங்கி வர ஆயத்தமாய் இருக்கிறார். நானும் நீங்களும் அவருடைய கைப்பலனாக பயன்பட ஆயத்தமாய் இருக்கிறோமா? இவைகளை நாங்கள் ஆராய்ந்து கொண்டு கவனிக்க வேண்டும். நாங்கள் யாத்திராகமம் 4:1-2 கவனிப்போம். அப்பொழுது மோசே,
அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், எனக்கு ஊழிய அழைப்பு இருக்குது, ஆண்டவர் என்னை அனுப்பினார் என்று சொன்னால் எல்லாரும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதுக்கு ராஜா அடிமை, இவ்வளவு லட்சம் ஜனங்களை அடிமையாக வைத்திருக்கிற ராஜாவிட்ட போய் சொல்ல போறேன் என்று சொன்னால் எங்கண்ட எகிப்தியர், ஹீப்ரூஸ், எபிரேயர்கள் நம்பவே மாட்டாங்க. அப்ப நான் என்ன ஆண்டவர் சொல்றேன், இந்த மேய்ப்பன் கையில நடுவோம் என்ன இருக்கும்? ஒரு கோல், அவ்வளவுதான். ஆண்டவர் புதுசா ஒரு மஜிக்கு ஒன்று சொல்லி கொடுத்தவரா? அவனுடைய கையிலே அன்றாடம் பாவிக்கின்ற அந்த கோலை நிலத்திலே போடு என்று சொன்னார் ஆண்டவர். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், இத்தனை வருஷமா இது கோலாக மாத்திரம்தான் இருந்தது. இதுதான் அந்த அற்புதம். ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், அந்த பூவரசு மரத்துக்கு கீழே ஒரு கோல் ஒன்று இருக்குது, அதை எடுத்து போடுன்றால் அது பாம்பா மாறி இருந்தால் ஏதோ மஜிக் என்று நினைக்கலாம். இத்தனை வருஷமா கையில இருந்த கோல் தான் பாம்பா மாறினது. அப்ப இந்த இடத்துல எனக்கும் உங்களுக்கும் தெரிய வேண்டிய காரியம், எங்களுடைய மனசாட்சிக்கு தெரிய வேண்டிய காரியம், இத்தனை வருஷமும் அசைக்க முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் அசைப்பாரா இருந்தால் அதுதான் நமக்கு ஆண்டவர் செய்கிற அற்புதம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சிம்பிளா சொல்றார், உங்க கையில என்ன கோல், அதை போடு, அதை போடு, அது பாம்பாக அந்த இடத்துல மாறுகிறது. அவனுக்கு தான் தெரியும் அது நிச்சயமா இதுவரை கோலாக மாத்திரம்தான் இருந்தது, ஜீவன் உள்ள தேவன் தான் அதை செய்ய முடியும் என்று அவனுக்கு தெரியும். வாசிப்போம் யாத்திராகமம் 4:1-2 3-4.
அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்ட போது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்த போது அது அவன் கையிலே கோலாயிற்று.
இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கணும், இத்தனை வருஷமா கொண்டு திரிஞ்ச, 40 வருஷமா கொண்டு திரிஞ்ச கோல், அதை போட்ட உடனே அது பாம்பா மாறின உடனே மோசே என்ன செய்தாலும் அதுக்கு விலகி, ஐயோ பாம்பு பாம்பு போடுற. தான் இத்தனை வருஷமா வச்சிருந்த கோல் தான். இப்போ ஆண்டவர் திருப்பி ஒரு ஐடியா சொல்ற, அதனுடைய வாயை பிடிக்கின்ற சொல்ற, வாழை பிடிக்கின்ற, கவனமாக இருக்கணும் ஊழியங்கள். ஆண்டவர் சொல்றதை மாத்திரம்தான் செய்வோம். ஆண்டவர் சொல்ற வாழை பிடி என்றார். பிடித்த போது அது கையில கோலாய் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு உண்மையான காரியங்கள். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் 1000 அற்புதங்களை கண்டு வந்திருக்கிறோம். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். எத்தனை ஆயிரம் அற்புதங்களை நாங்கள் கண்டு வந்திருக்கிறோம்.
ஊழியங்களை நானும் நீங்களும் யாருக்கும் நிரூபிக்க முற்பட தேவையில்லை. ஆண்டவரே எங்களை கொண்டு அதை நிரூபிப்பார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். எங்களுக்குரிய அழைப்புகளை ஆண்டவர் உறுதிப்படுத்த அவர் உண்மை உள்ளவர். ஆனால் நான் நீங்களும் அதுக்கேற்ற பாத்திரராக இருந்தால் நிச்சயமாய் ஆண்டவர் அதை பயன்படுத்துவார் எங்களை. இந்த இடத்துல பார்க்கிறோம், இப்படிப்பட்ட மோசே தான் இந்த ஆடுகளை ஒழுங்காக நடத்தின மோசேயை தான் ஆண்டவர் இப்பொழுது ஆயத்தப்படுத்துகிறார். இப்படி லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்த வேண்டும் என்பதற்காக அவனை ஆயத்தப்படுத்துகிறது நாங்கள் பார்க்கிறோம். 1 சாமுவேல் 16:19.
அப்பொழுது சவுல் ஈசாயினிடத்தில் ஆட்களை அனுப்பி, ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமாரனாகிய தாவீதை என்னிடத்தில் அனுப்பு என்று சொல்ல சொன்னான்.
அப்ப இது அடுத்தால் யாரது? தாவீது. எங்க இருக்கிற ஆளை கூட்டியதை சொல்ற? ஆட்டு மந்தையில் ஆடுகளை ஒழுங்கா மேய்க்கிற ஒரு மேய்ப்பன். அதே மாதிரி மோசே உண்மையாக மாமாவுக்கு வேலை செய்தார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் தாவீதை அழைக்கிறார். தாவீது சிறு வயதிலிருந்து ஆடுகளை மேய்க்கிறவன். ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமாரனாகிய தாவீதை என்னிடத்தில் அனுப்பு என்று சொல்ல சொன்னான். அப்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு, ஒரு நல்ல ஒரு முறையான வாழ்க்கைகளை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அவசியம். ஆண்டவர் அதை பார்க்கிறார். இவன்கிட்ட நான் ஊழியத்தை கொடுக்கலாமா? நாங்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போமா இருந்தால் ஒன்றிலையும் ஒழுங்கில்லை, கணக்கு வழக்கிலையும் ஒழுங்கில்லை. புட்டை வைக்க சொன்னால் இடியப்பத்தை வைக்கிறது, தோசை வைக்க சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட அது இல்லை இதுதான் கிடக்குன்றது. தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால் ஒன்றுமே செய்யலாம். அங்கே ஒழுங்காக இருப்போம். அரிசி போனி, சீனி போனி, பருப்பு போனி எல்லாம் ஒழுங்காக அடுக்கி இருக்கணும். கிளீனாக இருக்குதா வந்து பார்க்கலாமா? என்ன ஒரு பெர்ஃபெக்ட். எங்களுக்கு கிடைச்ச அந்த வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு இருக்கணும். அது கிச்சனாக இருந்தா என்ன, பாத்ரூமாக இருந்தா என்ன, வாஷிமராக இருந்தா என்ன, ஹோலாக இருந்தா என்ன, வேலைத்தளமாக இருந்தா என்ன, திறப்பை கொண்டு போய் ஒரு இடத்துல கொழுவுறது, பற்றி இன்னொரு இடத்துல தேடுறது, எல்லாம் ஒரே இடம், ஒரே இது. நான் தொப்பியை கலட்டினா ஒரே இடம், வருஷம் வருஷமா ஒரே இடம் தான் தொப்பி வைப்பேன், ஒரே இடம் தான் திறப்பு வைப்பேன். ஒரு ஒழுங்கு இருக்கும். அந்த ஒழுங்குகளை ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலையும் அதுதான். தேவன் அதை பார்க்கிறார். இவன் எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்டவள், இவர்களிடத்தில் நம்பி இந்த பெரிய ஊழியர்களை கொடுக்கலாமா? அதனால ஊழியக்காரர்கள் எப்பவுமே ஒரு ஒழுங்கு நிறைந்தவர்களாக இருக்கணும். இந்த இடத்துல ஆண்டவர் சிறு பிள்ளையாக தாவீதை ஆட்டு மந்தையிலிருந்து கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். 2 சாமுவேல் 7:8-9 கவனிப்போம்.
இப்போது நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து, நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கொத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன்.
பாருங்க விஷயத்தை, தேவன் பேசுகிறார். நீ இப்போது நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சொல்லு, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கின்ற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி. விளங்குதா? சபையில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆற்ற பிள்ளைகள், ஆண்டவற்ற பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஊழியத்தை நானும் நீங்களும் செய்கிறோமா இருந்தால், சாப்பாடு, பாட்டு படிக்கிறது, வர்ஷிப் பண்றது, இசை வாசிக்கிறது, எல்லாம் எதுவா இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கல்லவா நாங்கள் செய்யும்படி ஆண்டவர் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறார். நீ இஸ்ரவேல் என்கின்ற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி. நாங்கள் எல்லாரும் அக்கறையாக ஆண்டவருக்கு ராஜ்யத்தில் ஊழியங்களை செய்வோம். ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து, பாருங்க, நீ போன எவ்விடத்திலும் உன்னோட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கொத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஆண்டவருடைய பார்வை என் மேலே உங்கள் மேலே இருக்கிறது எப்படி என்பதை கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், ஆண்டவர் கிளீனா சொல்ற, நீ எங்க இருந்த, நீ இப்ப நான் என்னத்துக்கு அழைச்சிருக்கிறேன். அப்ப என்னுடைய அழைப்பினுடைய தாற்பயம் தெரியும். இந்த இடத்துல நாங்கள் பார்ப்போம். 2 சாமுவேல்
தாவீது இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் 40 வருஷம். அவன் எப்ரோனில் 7 வருஷமும் எருசலேமில் 33 வருஷமும் அரசாண்டான்.
பாருங்க, ஆண்டவர் ஆட்டு மந்தையில இருந்த தாவீதை 40 வருஷம் அரசாளும்படி அழைத்தார். ராஜாவாக மாற்றினார். ராஜாக்கு கிட்டவே போயிடாது. அப்படிப்பட்ட ஒரு ஆடுகளை மேய்க்கின்ற ஒரு சிறுவனாக இருந்த தாவீதை ஆண்டவர் 40 வருஷம் தன்னுடைய ஜனங்களை ஆளும்படி ஆண்டவர் பெரிய கிருபை கொடுத்தார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் அந்த வாய்ப்புகளை தந்திருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? கரிசனையோட பாரத்தோட ஆண்டவர் தருகின்ற ஊழியங்களை ஆண்டவருக்கு பிரியமானபடி ஆண்டவருக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் இருக்கோம். அப்ப நாங்கள் பார்க்கிறோம், ஒரு விடுதலை வேணுமென்றால் எகிப்தில இருந்து வெளியில வரணும். ரெண்டாவது, ஆண்டவர் காட்டுற இடத்துல போயிருக்கோம். நாங்கள் ரெண்டும் செய்யக்கூடாது, மாறி மாறி. எகிப்தில இருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் இதுதான். எகிப்தை விட்டுடணும், ஆண்டவர் காட்டுற இடத்துல இருக்கணும். விசாலமும் நலமுமான இடத்தில் ஆண்டவர் குடியமர்த்துவார். உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென்.
பாருங்க, உண்மையா பொய் ஆண்டவர் சொன்ன அழைச்சதின்படி 40 வருஷம் அரசால வச்சாரா இல்லையா? வைத்தார். ஆகவே நாங்கள் பார்க்கின்ற காரியம், மோசேயை ஆண்டவர் ஆட்டு மந்தைகளின் பின்னே சென்ற மோசேயை ஆண்டவர் லட்சக்கணக்கான ஜனங்களை வழிநடத்தும்படி நடத்தினார். ஆடுகளின் பின்னே சென்ற தாவீதை அரண்மனையிலே இருந்து ஆளும்படி ஆண்டவர் செய்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். சங்கீதம் 23:2 கவனிப்போம்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அப்ப இதெல்லாம் ஆண்டவர் அவர் செய்கிறார். அப்ப ஊழியக்காரன் மேய்ப்பென்ற வேலை நல்ல புல்லுள்ள இடங்களை தேட வேணும். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, மேய்த்தண்டா கூட்டிக் கொண்டு போவான் ஆடுகளை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய், கலங்காத அமைதியான தண்ணி, இல்லாட்டி ஆடுகளுக்கு சத்தம் கேட்கக்கூடாது, ஆகலாம் பயந்து கொண்டு இருக்கும். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அது கூட்டிக் கொண்டு போய். இதில் சத்தியம் ஒன்று இருக்குது, கவனித்துக் கொள்ளுங்க, ஒரு முக்கியமான விஷயம். அப்ப மேய்ப்பனுடைய வேலை தேடி கொண்டு போய் விடுவான். அங்க நல்ல மேய்ச்சல் இருக்கு, நல்ல புல் இருக்கு, இங்க அமர்ந்த தண்ணீர் இருக்கு, ரெண்டு ஆடுகளை கொண்டு போய் காட்ட வேணும் என்று சொல்லி நாங்கள் சங்கீதத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஏசாயா 40:11 கவனிப்போம்.
மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார்.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம் தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஜனங்களை நடத்துவார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து, கரவலாடுகள் என்றால் இளம் கன்றுகளை, இளம் குட்டிகளை, கரவலாடுகளை மெதுவாக நடத்துவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் ஆளுக்கு ஏற்ற மாதிரி அவை அவை பலவீனங்களை அறிந்து ஆண்டவர் அவைகளை நடத்தி கொண்டே இருப்பார். அப்படித்தான் ஊழியம், அப்படித்தான் சபை. மேய்ப்பனுடைய வேலையும் அதுதான். அவைகளுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய பலவீனங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களை ஆண்டவருக்குள்ள நடத்தவும். இப்போ நாங்கள் முதல் பார்த்தோம் சங்கீதம் 23 அவர் புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு போவானும், தண்ணீர் உள்ள இடம், அமர்ந்த தண்ணீர் உள்ள இடங்களுக்கு கொண்டு போகணும் என்று சொல்லி பார்த்தோம். இந்த ஏசாயா 40:11 என்ன சொல்கிறது என்று பார்ப்போம்.
நான் அவர்களை என் வீட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்யப்பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும். பூமி தன் பலனை கொடுக்கும். அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாய் இருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள்.
இப்ப இங்க நாங்கள் பார்க்கின்ற ஒரு தெளிவான ஒரு உண்மை என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து மேய்ப்பனாக இருக்கும் பொழுது நாங்கள் இருக்கின்ற இடத்தை அவர் மாற்றுகிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாங்கள் இருக்கின்ற இடத்தையே அவர் ஆசீர்வாதமாக கொண்டு வருகிறார். நாங்கள் இருக்கின்ற இடத்திலேயே நல்ல அமர்ந்த புல்லும் அமர்ந்த தண்ணீரும் இருக்கத்தக்கதான இடமாக ஆண்டவர் மாற்றி எங்களை ஆசீர்வாதமாக வாழ வைப்பார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் விரும்புகிறவர் இயேசு கிறிஸ்து. எங்களை எல்லாம் கொண்டு போய் அங்கே இருக்குது நல்ல புல்லு, இங்கே இருக்குது நல்ல தண்ணீர் என்று எல்லாம் சொல்ல வேண்டியது மேய்ப்பர்கள். ஆனால் இயேசு அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லை என்றால் அவர் தேவன், அவர் கர்த்தர், அவரால் எல்லாம் கூடும். நாங்கள் இருக்கின்ற இடத்தை ஆசீர்வாதமாக மாற்றி எங்களை ஆசீர்வதிக்க அவராலே கூடும். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த சத்தியத்தோடு நாங்கள் எல்லாம் எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாக நாங்கள் இருக்கின்ற இடத்தையும் மாற்றக்கூடியவர் நம்முடைய தேவன், நாங்கள் இருக்கின்ற வாழ்க்கையை மாற்றக்கூடியவர் நம்முடைய தேவன். அவரை நாங்கள் ஒரு விசை நன்றி செலுத்துவோம். ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் கவனிப்போம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, MOOSHÜSLISTRASSE 32, 6032 Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.